இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி சட்னி தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். இதை வந்து மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சட்னி அரைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம அரைச்சிடலாம். அதே சமயம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாய் புண்ணு, குடல் புண்ணு இந்த மாதிரி புண்ணெல்லாம் ஈஸியாக நம்ம இந்த சட்னி சாப்பிட்றப்ப ஆறிடும். இப்போ நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 4 பல், இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு வந்து கொஞ்சம் வரமிளகாய் ஒரு 2 மிளகாய் இல்லை 3 மிளகாய் நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். நம்ம சேனல்லே வந்து சட்னி ரெசிபிஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. அதோட லிங்க்லாம் கீழே கொடுக்குறேன், நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு 2 கைப்பிடி வந்து மிளகு தக்காளி கீரை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சட்னி நிறையா வேணும் கொஞ்சம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணால் இன்னொரு தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த 2 கைப்பிடி கீரைக்கு வந்து நம்ம இந்த ஒரு தக்காளியே போதும். 2 பேரும் மிளகா அளவானது காரமாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நம்ம வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கீரையை வந்து நம்ம இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வதக்கி இதை அரைச்சி சாப்பிட்றப்ப வந்து கீரை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த கீரை சட்னியாக சாப்பிட்றப்ப வந்து சாப்பிட்டுக்குவாங்க. ருசியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்கிறப்ப வந்து அதில் பெருசாக கசப்பு இருக்காது. அதே சமயம் ருசியாகவும் இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கீரையாக பொரியலாக செஞ்சு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் அனைத்தும் உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்ம சேனலில் வீட்டில் நம்ம செய்கிற அனைத்து சமையல் ரெசிபிஸ், ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே இருக்குது. விருப்பம் தேவைப்பட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கணும். இந்த சட்னி செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள், அதே சமயம் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து இதில் தேங்காய் சேர்க்காம செய்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சம் தேங்காய் வந்து ஒரு கொஞ்சமாக தேவையான அளவு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வந்து நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உடம்புல வந்து வயிறு புண், வாய் புண் இந்த மாதிரி எதுவும் வராது, நல்லாயிருக்கும். Thank you.